வணக்கம். உலக legend super star Padma Vibhushan Dada Saheb Phalke விருது பெற்ற உலக பிரபலங்களின் முக்கியஸ்தர் மக்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கும் ரசிகர்களாகிய மராத்திய மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் மாநில தலைவராக டாக்டர் தளபதி எஸ்.கே. ஆதிமூலம் உங்கள் முன் சிறந்த சிறப்புரையாற்றுகிறேன். இந்த ஆண்டு பொங்கல் விழா, ஜனவரி 26 குடியரசு தின விழா, இப்படி வரிசையாக வந்து கொண்டிருந்தது. நாங்கள் வரிசையாக நடத்தி கொண்டிருப்போம். வாரம் ஒரு நிகழ்ச்சி என்று மாதம் 4 நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருப்போம். இப்பொழுது அது கொஞ்சம் குறைவாக மாதத்தில் ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தால் தலைவரின் மனைவி, துணைவி, கல்வித்தாய் லதா அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழாவும் கொண்டாடியிருந்தோம். தலைவரின் திருமண நாள் விழாவும் கொண்டாடியிருந்தோம். அந்த இருவரும் விழாவிற்கு 1 லட்சம் மதிப்பிலான செலவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி ஆரவாரமாக கொண்டாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தோம். அதே வகையில்தான் இந்த நிகழ்ச்சியும் நடத்தியிருக்கிறோம். இது காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை 42 விருதுகள் பெற்றமைக்கும், மகாராஷ்டிரா மாநில அமரர் முன்னாள் விலாஸ்ராவ் தேஷ்முக், புதுவை மாநில இன்றைய முதல்வர் என். ரங்கசாமி, மகாராஷ்டிரா மாநில முதல்வர் ஏக்நாத் சிந்தே ஆகிய 3 முதல்வர் கைகளால் விருதுகள் பெற்றது மிக மகிழ்ச்சி. மேலும் பல விஞ்ஞானிகள், பத்மஸ்ரீ பெற்றவர்கள், பல விருதுகள் பெற்றவர்கள், பல துறையில் சாதனை படைத்தவர்கள், அவர்கள் பொற்கரங்களில் 42 விருதுகள் பெற்றது கடவுளின் அனுகிரகம், அவர்கள் வழங்கிய ஆசீர்வாதம். அம்மா திருமதி லதா ரஜினிகாந்த் அப்பாவாக போற்றும் சூப்பர் ஸ்டார், உலக மக்களின் தலைவராக வீர நடை போட்டு கொண்டிருக்கும் 25வது வயதிலும் அவருடைய ஆசீர்வாதத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த அளவுக்கு 8 வயதில் தலைவருக்கு ரசிகனாக ஆனேன். இன்று 50 வயது ஆகிவிட்டது. இன்று வரை அதே கொள்கையோடு, அதே லட்சியத்தோடு, அதே கட்டுப்பாடோடு, அதே கடமையோடு செயலாற்றி வருகிறோம். இதற்கு எனது பெற்றோர், தாய் தந்தையை அவர்கள் செய்த புண்ணியங்கள் தான் இதற்கு காரணம். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி பட்டுள்ளேன். இந்த நலத்திட்ட விழாவில் கல்வியில் ஊக்கமாக ஆண்டுதோறும் நாங்கள் கல்வி மற்றும் மருத்துவம் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மற்றும் பல துறையில் கஷ்டப்படும் மகளிர்களுக்கு, கைம்பெண்களுக்கு, முதியோர்களுக்கு, இப்படி எந்த துறையில் மட்டும் என்று குறைபாடுகள் இல்லாமல் அனைத்து துறையிலுமே நாங்கள் அவ்வப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல்தான் இந்த நிகழ்ச்சியும். மாண்புமிகு ஏக்நாத் சிந்தே, மகாராஷ்டிரா முதலமைச்சர், அவர் கைகளால் இந்த நற்சான்றிதழ் விருது வழங்கிய பெற்றது. மற்றற்ற மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுவதற்காகவே இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருந்தோம். அந்த வகையில் கல்வி ஊக்கத்தொகையாக கல்லூரி மாணவி ரோஷினி ராஜாவுக்கு 15,500 ரூபாய் காசோலையாகவும் மற்றும் 10,000க்கான மொபைலும் 3,000க்கான நினைவு பரிசும் வழங்கி அவர்களை பெரும் ஊக்கம் கொடுத்தது வாழ்த்தியுள்ளோம்.